அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற தகுதியுடைய நபர்களின் பெயர் பட்டியலை வருடாந்தம் மீள் சான்றுபடுத்துவதற்கான அல்லது புதுப்பிப்பதற்கான காலம் மீண்டும் ஒருமுறை நீடிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி நன்மைகள் சட்டத்தின் இருபத்தி மூன்றாவது பிரிவின்படி நலன்புரி நன்மைகளுக்கு தகுதியுடைய மற்றும் தகுதியற்ற குடும்பங்கள் மற்றும் நபர்களின் பெயர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டு அஸ்வெசுமவின் முதல் கட்டத்துடன் தொடர்புடைய தற்போது நன்மைகளை பெறும் மற்றும் பெறாத அனைத்து குடும்பங்களும் நபர்களும் சட்டத்தின் பிரகாரம் தமது தகவல்களை மீள் சான்றுபடுத்துவதற்காக அல்லது புதுப்பிப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி வரை வழங்கியிருந்த கால அவகாசத்தை நாட்டில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை நீடித்திருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டிருக்கின்ற கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் பத்தொன்பது இருபத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது W W W dot W B B dot gov dot L K என்ற இணையதளத்தினூடாகவும் இது குறித்த மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.